தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது விடுதலை புலிகளுக்கு கோபம் இருந்ததில்லை என்று சொல்லி முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு புது கதை என்று சொல்லியிருக்கார். அது குறித்து சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். வீதிகளில் முறை தவறி வாகனம் ஓடுபவர்களை கட்டுப்படுத்த போலீசார் புதிய நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகளுடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது விடுதலை புலிகளுக்கு கோபம் இருந்ததில்லை எனவும், விடுதலை புலிகளுக்கும் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் இடையில் நல்ல உறவு இருந்தது என்று சொல்லியும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு புது கதை என்று சொல்லியிருக்கார். இதே மாதிரியான கதை வந்து இவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். விடுதலை புலிகளுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில வந்து தொடர்பு இருக்கு என்று சொல்லி இப்ப மறுபடியும் ஒருக்கா சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னா, மஹிந்த ராஜபக்ச திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார், எனக்கு உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது, உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் இருக்கிற அமைப்புகளால் வந்து பாதுகாப்பு பிரச்சனை என்று சொல்லி கொண்டு வராரு தானே. எனவே அது சம்பந்தமா சொல்லிக்குள்ளதான் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இந்த கருத்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இறுதி நேரத்தில் வந்து தலைவரை வந்து தப்ப வைக்கிறதுக்காக வேணுமென்றே ஒரு போர் நிறுத்தத்தை அறிவிச்சவராம் மஹிந்த ராஜபக்ச. அதனால வந்து 3 மாதங்கள் தாமதமானதாம் யுத்தம் முடிவடைகிறதுக்கு. இப்ப மே மாதத்தில் அந்த யுத்தம் முடிவடைந்தது, அது வந்து பிப்ரவரி மாசமே முடிய இருந்ததாம். ஆனா மஹிந்த ராஜபக்ச அறிவிச்சதால 3 மாதங்கள் தள்ளி போய் மே மாதத்துல முடிஞ்சதாம் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இராணுவம் வந்து முன்னேறி கொண்டு போனதாம். பிறகு வந்து 5 கிலோமீட்டர்கள் வந்து பின்வாங்க வேண்டி வந்ததாம் என்றெல்லாம் சொல்லி வச்சிருக்கார். எனவே மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் சரத் பொன்சேகா அவர்களுக்கும் 2010ஆம் ஆண்டுல இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிட்டது. ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒத்து வராதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே ஆளையால் குற்றஞ்சாட்டுறதுக்காக இயக்கத்தின் பேரை பயன்படுத்தின போல நடக்குது. இன்னும் என்னென்ன கதைகள் அவர்களுடைய நோக்கங்களுக்காக, அவர்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக இன்னும் என்னென்ன கதைகளை அவுட்டு விட போயிடும் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ் மாவட்டத்தில் நியமிக்கப்பட்ட மேலதிக அரசாங்க அதிபருடைய நியமனத்துக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் பிரதமர் ஹரணி அவர்களுக்கும் ஒரு முறைப்பாட்டு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், கடந்த திங்கட்கிழமை வந்து யாழ் மாவட்டத்துக்கு மேலதிக அரசாங்க அதிபரால் வந்து நியமிக்கப்பட்டவராம். அவருடைய நியமனத்துக்கு எதிராகத்தான் இந்த கடிதம் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம். என்னென்னு சொன்னால், நிர்வாக சேவையில வந்து தரம் 1 நிறைவு செய்தவர்கள் வந்து ஏற்கனவே 10 பேர் இருக்கிறமாம். அப்ப அரசாங்க அதிபராக, மேலதிக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டவர் வந்து 11வது இடத்தில் இருந்தவராம். எனவே அவருக்கு முன்னுக்கு 10 பேர் இருக்கும்போது 11வது இடத்தில் இருந்த ஒரு ஆள் வந்து எப்படி நியமிக்க முடியும் என்று சொல்லி இந்த கடிதம் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கடிதம் சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீதிகளில் முறை தவறி வாகனம் ஓடுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் அவர்களை பற்றி முறைப்பாடுகள் செய்வதற்காகவும் போலீஸ் திணைக்களத்தால புதியதொரு செயலி ஒன்று, மொபைல் ஆப் ஒன்று சொல்லி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இ டிராஃபிக். இ டிராஃபிக் என்று சொல்லப்படுற ஒரு மொபைல் ஆப் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மொபைல் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லா விதமான முறைப்பாடுகளையும் வந்து உடனுக்குடன் தெரிவிக்கலாமாம். அதாவது 607 போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற டிராஃபிக் ஆஃபீஸர்ஸ் வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கணுமாம். எனவே நீங்கள் ஏதாவது முறைப்பாடு செய்தீங்கன்னு சொன்னால் அந்த மொபைல் ஆப்புக்களால் உடனடியாக அவர்களுடைய கவனத்துக்கு போகும். அது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் போலீஸ் அறிவிச்சிருக்குது. இதை வந்து எங்களுடைய மக்கள் வந்து பயன்படுத்தணும். எல்லாரும் வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஃபோனில் வச்சிருந்து நீங்கள் உங்களோட கண்ணால் காண்ற முறைகேடுகள் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஒரு பஸ் வந்து நகர பகுதிகளால் மக்கள் நடந்து திரிகிற ஒரு பகுதிகளால் வந்து மிக வேகமாக போகுதுன்னு வைங்களேன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வேகத்தை விட மிக வேகமாக ஒரு பஸ்ஸோ லொரியோ அல்லது டிப்பரோ எந்த வாகனமோ முறை இல்லாமல் ஓடுறதை நீங்கள் கண்டா ஒரு ஃபோட்டோ எடுங்கோ அல்லது வீடியோ எடுங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த மொபைல் ஆப்பில் வந்து ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணலாம், வீடியோவும் அப்லோட் பண்ணலாமாம். ஒன்றுமே நீங்கள் சொல்ல தேவையில்லை, ஃபோட்டோவோ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த நம்பர் பிளேட் தெரியக்கூடிய மாதிரி போலீஸ் வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கும். சம்பந்தப்பட்ட வீடியோவாக இருந்தால் இன்னும் நல்ல உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பேர் விவரங்களை கொடுத்து மினக்கட்டு கொண்டிக்க தேவையில்லை. எனவே இந்த மாதிரியான சிரமங்களால தான் ஆட்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறேல. எனவே இந்த மொபைல் ஆப் இருக்கிறபடியால் அது வந்து ஈஸி. ஏனென்றால் எங்களுடைய பகுதிகளிலே வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. இந்த போக்குவரத்துல ஒவ்வொரு வருஷமும் வந்து நிறைய உயிரிழப்புகள் நடக்குது. இது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அன்பான மக்களே, இதை டவுன்லோட் பண்ணி வச்சு இந்த மொபைல் ஆப்புகளால் நீங்கள் கண்ணால் காண்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து முறைப்பாடு செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முறைப்பாடுகள் செய்கிறீங்களோ, ஏன்னு சொன்னால் இப்படியான முறைப்பாடுகள் செய்கிறது வந்து ஒரு பெரிய குற்றம் இல்லை, அது வந்து பாவமும் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் பட்டு அதில் 4 பேர் சாகினம்னு சொன்னால் அதை விட ஒன்றும் பாவம் இல்லை தானே, ஓம் தானே. இப்படியான முறைப்பாடுகள் வந்து வெளிநாடுகளில் வந்து மிகவும் சர்வசாதாரணம். நீங்கள் நடு ரோட்டில் ஏதாவது பிழை செய்து ஒன்று நீங்கன்னு சொன்னால் உடனே 25-30 பேர் சுத்தவர் இருக்கிறார்கள், போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு சத்தம் போடாமல் இருந்துருவினம். உடனே போலீஸ் பிச்சு கொண்டு எங்கேருந்து வர்றாங்கன்னு தெரியாது. அடுத்த 5 நிமிஷத்தில் போலீஸ் நிற்கும் முன்னால், உங்களுக்கு முன்னால் போலீஸ் நிற்கும். இது வெளிநாட்டில் இருக்கிற நடைமுறை. அதே மாதிரி எங்களுடைய நாட்டிலையும் எங்களுடைய தாயகத்திலையும் வந்து கொண்டுறணும். எனவே இந்த மொபைல் ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொன்னால் போலீஸினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளம் இருக்குத்தானே, அதாவது www.police.lk இந்த இணையதளத்துக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் அங்கே முதலாவதாக வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் இருக்குது. நான் இங்கே ட்ரை பண்ணி பார்த்தேன்னா நீங்கள் யூகேல வந்து அதை வேலை செய்யலை, அது நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் வேலை செய்யும் போல இருக்கு. எனவே தாயகத்தில் இருக்கிற அன்பான உறவுகளை இந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எல்லா முறைப்பாடுகளையும் சொல்லுங்க. அப்போத்தான் எங்களுடைய பகுதியில் வந்து விபத்துக்களால் நடக்கிற உயிரிழப்புகளை வந்து நாங்கள் தடுக்க முடியும்.
நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து வைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு இந்த கருத்தை சொல்லியிருக்கார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மாதிரி இனப்பிரச்சனையை வந்து கிளீன் பண்ணி விடுங்கோன்னு சொல்லியிருக்கார். இனப்பிரச்சனையை வந்து கிளீன் பண்ணி விடுங்கோன்னு சொல்லி நல்ல கருத்து தான், வரவேற்க வேண்டிய கருத்து. இனப்பிரச்சனை வந்து தீர்க்கப்படணும், நாட்டில் வந்து அரசியல் தீர்வு கிடைக்கணும். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நாங்களும் ஒரு வேண்டுகோள் விடத்தானே வேணும். எங்களுடைய வேண்டுகோள் என்னென்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார், புதிய அரசியல் அமைப்புகளால வந்து தீர்வு ஒன்று காணப்படும் என்று சொல்லி. எனவே நீங்கள் மக்களோட மக்களா கதைச்சு, மக்களோட வந்து கதைச்சு புதிய அரசியல் அமைப்பை மாத்தேக்குள்ள என்ன விதமான தீர்வு என்று சொல்லி நீங்கள் எங்களோடையும் கதைச்சு அரசாங்கத்தோடையும் கதைக்கணும். அந்த வேலையை நீங்க பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து அதுக்கே நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது. இப்ப அரசாங்கம் ஒரு திட்டத்தை முன்னெடுக்குதுன்னு சொன்னா எல்லாத்தையும் நாங்கள் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை தானே. எதிர்கட்சி என்று சொன்னா எல்லாத்தையும் எதிர்க்கிறதான் எதிர்கட்சி என்று சொல்லி அப்படி ஒரு வரைவிலக்கணம் இல்லை. நல்ல திட்டங்களை வந்து முன்னெடுக்கக்குள்ள வந்து அதை நாங்கள் வரவேற்கலாம், அதுல பிழை இல்லை. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திட்டம். நாட்டை வந்து சுத்தப்படுத்தணும். நாடு சுத்தமாக இருக்கிறதால எல்லாருக்கும் தான் நன்மை. அது தமிழாக்களுக்கோ சிங்களாக்களுக்கோ முஸ்லீம் ஆக்களுக்கோ பரங்கியாக்களுக்கோ எல்லாம் இல்லை. நாட்டில் இருக்கிற சகல பேருக்கும் நன்மை நாடு வந்து சுத்தமாக இருந்தால். எனவே சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து அவரை மாதிரி தமிழ் தேசியம் கதைக்கிற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் கட்சிகளினுடைய தலைவர்கள், நீங்க என்ன செய்யலாம் என்று சொன்னா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து எங்களுடைய மக்கள் மத்தியில வந்து பிரபலப்படுத்தி விடலாம். அப்படி நீங்க செய்யக்குள்ள வந்து எங்களுடைய மக்கள் மத்தியிலே வந்து அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து அரசாங்கம் முன்னெடுக்கிற அதே திட்டம் வந்து இங்கேயும் வந்து பிரபலமாகும். அப்ப எல்லாரும் சுத்தமா இருக்கக்குள்ள வந்து நல்லந்தானே, நாடு முழுக்க சுத்தமாகும். இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னா, கிளிநொச்சி நகர பகுதியிலையும் யாழ்ப்பாண நகர பகுதியிலையும் எத்தனை பின், எத்தனை குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். போதிய அளவு குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கா? பொதுமக்கள் வந்து ரோட்ல வந்து குப்பை போடாமல் ஒரு குப்பை தொட்டிக்குள்ள கொண்டே போடணும்னு சொன்னா அங்க வந்து குப்பை தொட்டிகள் வைக்கப்படணும். குப்பை தொட்டிகள் என்ன பெரிய காசோ? இல்ல. ஆனா போதிய அளவு குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். எனவே அது சம்பந்தமான ஆய்வுகளை செய்து அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட இருந்து தகவல்களை வாங்கி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வெளியில பொதுமக்களுக்கு சொல்லுவாராக இருந்தால் அப்ப எங்களுக்கு தகவல் தெரிய வரும். கிளிநொச்சியில வந்து இவ்வளவு பின், இவ்வளவு குப்பை தொட்டி வைக்கிறதுக்கு வைக்க வேண்டி இருக்குது, யாழ்ப்பாணத்துல வந்து இவ்வளவு வைக்க வேண்டியிருக்குது, ஒவ்வொரு நகரங்களையும் ஒவ்வொரு கிராமங்களையும் வந்து இவ்வளவு குப்பை தொட்டிகள் தேவையா இருக்குது. அப்ப அப்படி ஒரு தகவல் வெளியில வரையக்குள்ள நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, நாங்கள் எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒன்றோ ரெண்டோ மூன்றோ குப்பை தொட்டிகளை வாங்கி அன்பளிப்பாக கொடுக்கலாம். அப்ப அந்த குப்பை தொட்டிகளை அங்கங்க வச்சு மெயின்டைன் பண்ணிக்குள்ள வந்து பொதுமக்கள் என்ன செய்வினம், ரோட்ல போடுற கஞ்சலை கொண்டு போயிட்டு குப்பை தொட்டிக்குள்ள போடுவினம். அதை வந்து சரியான முறையில பராமரிக்கக்குள்ள வந்து நகரம் வந்து சுத்தமாகும்.
ஏனென்று சொன்னா நுளம்பு கடிக்கக்குள்ள வந்து இது தமிழால், இது முஸ்லீமால், இது சிங்களால் என்று சொல்லி பார்த்து கடிக்கிறேல. நுளம்பு யார் பக்கத்தில் இருக்கோ அவைக்கு கடிக்கும். எனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து நாங்களும் முன்னெடுக்கணும். நாங்களும் வந்து எங்களோட பக்கத்தால் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்பதான் எங்களுடைய பகுதிகள் எல்லாமே வந்து சுத்தமாகும். பின் வைக்கிறது, குப்பை தொட்டி வைக்கிறது எல்லாம் வெளிநாடுகளில் சர்வசாதாரணம், அல்லது இலங்கையில் இருக்கிற பெரிய நகரங்களில் வந்து சர்வசாதாரணம். அந்த பின் கலாச்சாரம் வந்து எங்களுடைய மக்கள் மத்தியில் வந்து பரவலாக்கப்படணும். எல்லா இடங்களையும் மக்கள் கூறுற எல்லா இடங்களையும் வந்து பின் வைக்கப்பட்டு அது சரியான முறையில் வந்து பராமரிக்கப்பட்டு எல்லா பாடசாலை மாணவர்களிலிருந்து எல்லாருக்கும் வந்து ஊட்டப்படணும். பின்னுக்குள்ள கொண்டே போடுங்கோ, ரோட்ல போட வேண்டாம். ஒவ்வொரு கஞ்சிலையும் வந்து பாதுகாப்பாக அங்கே போடுங்கோ, ரோட்டு வழியே வெத்தில துப்பல் துப்ப வேண்டாம், ஒரு சின்ன பேப்பர்ல துப்பி அது கொண்டு அதுக்கு போடுங்கோன்னு சொல்லி இதை நாங்கள் பழக்கி எடுத்துக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் மத்தியில காலப்போக்கில் வந்து எங்களுடைய எல்லா பகுதிகளும் வந்து சுத்தமாகும். அது எங்களுடைய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஏன்னு சொன்னா கடந்த 2024ஆம் ஆண்டுல மட்டும் வந்து இந்த இனம் தெரியாத நோய்கள், திடீர் நோய்கள் என்று சொல்லி எத்தனையோ நோய்களால் எங்களுடைய மக்கள் வந்து இறந்திருக்கணும். உதாரணமாக இந்த எலிக்காய்ச்சலாலேயே வந்து 8 பேர் செத்திருக்கிறோம். யாழ் மாவட்டத்தில் 7 பேர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு ஆள் என்று சொல்லி 8 பேர் செத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த மாதிரியான நோய்களை வந்து நாங்கள் கட்டுப்படுத்த முடியும் சுத்தமாக இருந்தால். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலை சுத்தப்படுத்துங்கோ, இனப்பிரச்சனையை வந்து கிளீன் பண்ணுங்கோன்னு கேட்டதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை, எந்த விதமான பிழையும் இல்லை. அது வரவேற்கப்பட வேண்டியதுதான். அதே நேரம் அதை மட்டும் கதைச்சிட்டு பேசாம இருக்கிறத தான் நாங்கள் குறை சொல்றோம். அதை மட்டும் சொல்லி போட்டு பேசாம கூட வேலை முடிஞ்சு போட்டு பேசாம இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒத்துழைப்பு வழங்கணும். நீங்களும் வந்து எங்களுடைய மக்களோட மக்களா நின்று எல்லா வேலையும் செய்யணும். அதுக்கும் பாடுபடணும், இதுக்கும் பாடுபடணும். அரசியல் பிரச்சனைக்கும் தீர்வுக்கும் நீங்க பாடுபடணும். எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கும் பாடுபடணும். எனவே எல்லா காரியங்களையும் வந்து நீங்க பரவலாக முன்னெடுக்கணும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். எனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திட்டம், அருமையான திட்டம். இதுக்கு வந்து எங்களுடைய பக்கத்திலிருந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது எங்களுடைய மக்களுக்கு தான் நன்மையாக வந்து முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்யணும் என்று சொல்லி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து வைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பற்றினதான் இந்த கேலி சித்திரம். அதாவது வந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு சாதாரண பொதுமகன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கையில வந்து ஒரு தும்பு தடியை கொடுக்கிறார். அந்த தும்பு தடியில வந்து அந்த தேர்தல் புள்ளடி இருக்குத்தானே, அது வந்து ஒட்டப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் வாக்கு என்று சொல்லி ஒரு தும்பு தடியை கொடுக்கிறார் வைங்களேன், நாட்டை சுத்தப்படுத்துறதுக்காக அது பொதுமக்கள் வழங்கின ஆணை. பிறகு கீழே ரெண்டாவது படத்தில் கிடக்குது, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நேற்று வந்து அதே தும்புத்தடியை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதே பொதுமகனிட்ட திரும்ப கொடுக்கிறார். அதுல வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு லேபிள ஒட்டி போட்டு, அதாவது எந்த தும்புத்தடியை ஜனாதிபதிட்ட கொடுத்தாரோ அதே தும்புத்தடியை ஜனாதிபதி திருப்பி கொடுக்கிறார். ஏன்னு சொன்னா ஜனாதிபதி நேற்று சொல்லியிருந்தவர் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து பொதுமக்கள்லாம் தங்களுடைய ஒரு பொறுப்பாக உணர்ந்து தங்களுடைய வேலையாக உணர்ந்து செய்யணும், அப்பதான் நாங்கள் இதை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம் என்று சொல்லி.
எனவே இந்த ஒரு கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் எங்களுடைய மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.